ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நம்ம அதிகமாக பிடிவாதம் கொள்கிற குழந்தைகளை எப்படி நம் வசப்படுத்துவது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ளே இப்போ நம்ம போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைகள் அதிகமாக பிடிவாதம் கொள்ளும்போது நாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போக வேண்டும். நாமளும் அதே நேரத்தில் குழந்தைகளிடம் அதிகமாக கோவப்படக்கூடாது. அப்படி கோவப்படும் பொழுது ரெண்டு பேருக்குமே, அதாவது குழந்தைகளுக்கும் நமக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போய்விடும். குழந்தைகள் நம்மளை பார்த்து பயப்பட நேரிடும். அதனால் குழந்தைகளிடம் நாம் அந்த நேரத்தில் நம்மளோட கோபத்தை அவங்கள்ட்ட காட்டவே கூடாது. அப்படி குழந்தைகளிடம் நாம் நம் கோபத்தினை காட்டும் பொழுது குழந்தைகள் நம் பேச்சினை கேட்கவே மாட்டார்கள். நல்லவற்றை பேசும்போது கூட நம் பேச்சினை கேட்க விரும்ப மாட்டார்கள். அதனால் அந்த நேரத்தில் நாம் தான் பொறுமையாக இருக்க வேண்டும், கத்தக்கூடாது. அமைதியான வழியில் குழந்தைகளை வளர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். குழந்தைகளிடம் பொறுமையாக சிறிது நேரத்திற்கு அப்புறமா அந்த நேரத்தை தவிர்த்து குழந்தைகள் அமைதியான பின்பு அந்த குழந்தைகளிடம் அருகில் கூப்பிட்டு, எதற்காக இப்படி கோபப்படுகிறாய், ஏன் இப்படி நடந்து கொள்கிறாய் என்று அமைதியாக கேட்டு குழந்தைகளிடம் நல்ல தீர்வினை கொடுக்கலாம். அப்படி பேசும் பொழுது குழந்தைகளும் நம் பேச்சை கேட்டு அவர்களும் அமைதியான சூழ்நிலையை கடைபிடிக்க நேரிடும். அவ்வாறு நாம் ஒவ்வொரு நாளும் குழந்தைகளிடம் பேசும் பொழுது குழந்தைகள் படிப்படியாக அந்த பிடிவாத குணத்தை விட்டு மாறுவார்கள். மகிழ்ச்சியான வாழ்க்கையை தேர்ந்து கொள்வார்கள். நாம் தாம் நம் குழந்தைகளிடமிருந்து பிடிவாதத்தை மாற்றுவதற்கான வழியினை முயல வேண்டும். சிறு வயது முதலே குழந்தைகளிடம் பொறுமையினை கற்றுக்கொள்ள வேண்டும். மகிழ்ச்சியான வாழ்வதற்கு வழியை கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்படி நாம் மகிழ்ச்சியினை கற்றுக் கொடுக்கும் பொழுது குழந்தைகளும் பிறரிடம் கோபப்படவோ பிடிவாதம் கொள்ளவே மாட்டார்கள். குழந்தைகள் மகிழ்ச்சியான நேரான வழியில் செல்வார்கள். அதனால் பெற்றோராகிய நாம் தாம் குழந்தைகளுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக, முன் மாதிரியாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது குழந்தை நிச்சயமாக எந்த ஒரு தவறான வழியில் செல்லாமல் நேரான பாதையில் குழந்தைகளுடன் அதிக நேரத்தை செலவிட வேண்டும். நமது வேலை, நமது கடமை என்று இல்லாமல் குழந்தைகளிடம் அதிக நேரத்தை செலவிட்டு மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். அவ்வாறு இருக்கும்போது குழந்தைகளும் நல்ல ஒரு மனதுடனும் நல்ல ஒரு உடல் நலத்துடனும் ஆரோக்கியமான வாழ்வினை மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். எந்த ஒரு தவறான செயலிலும் ஈடுபட மாட்டார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு தேவைகள் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், அதற்கான பதிலை நான் உங்களுக்கு தருவேன். Okay friends.